வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்தீப் குமார், பிடெக்கு ஐடி முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் பொங்கி அண்ணன், அம்மா பேர் பாக்யலட்சுமி. இவங்க சொந்த ஊர் பார்த்திங்கன்னா எலத்தூர். லக்னம் ரிஷப லக்னம், மிதுன ராசிங்க, திருவாதிரை நட்சத்திரம், பாதம் மூணு. தம்பி பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, பதினொன்று அஞ்சு ஏஎம்ங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா எட்டில் இருக்குது. எட்டில் வந்து செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருக்குங்க. தம்பி வந்து பாருங்கள் இப்படி தான் இருக்கா, அப்படி நல்லா ஸ்டைலாக இருக்கா அப்படி. அவங்க வீடும் போட்டிருக்காங்க. அதாவது இவங்களது வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் வந்து கோகுலம் மில்க் டைரி, இதில் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் டீலர்ஷிப்பாக இருக்க வச்சுருக்கா அப்படி. அதாவது சொந்த மச்சான்தான் வந்து அந்த கம்பெனிக்கு ஓனருங்க. இவருக்கு வந்து அந்த கேரளாவோட இதை வந்து இது கொடுத்துருக்காங்க. தம்பி வந்து பிறந்தது பெங்களூருங்க. இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லா லாங்குவேஜும் தெரியுது. தமிழ், மலையாளம், ஹிந்தி, இங்கிலீஷ். அதாவது என்னென்னா most of the place we will lived all around India, north and south. நார்த்லேயே சவுத்துலேயே இருந்திருக்காங்க. அதனால் எல்லாமே தெரியுது. அப்பா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வேலைங்க, அதனால் நார்த் சவுத்தில் தான் இருந்திருக்காங்க. அதனால் எல்லா நார்த்துலேயும் எல்லா லாங்குவேஜும் தெரியும். இவங்களது வந்து ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா having own house in Ernakulam, கொச்சினில் இருக்குங்க. நான் காட்டின வீடு வந்து கொச்சினில் இருக்குது. Some land and around Nambiyur, அதாவது கொஞ்சம் இடம் வந்து நம்பியூர், கோபி, தாராபுரம். வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா two crores and above all property. Documents own Sandeep Kumar only. அதாவது டாக்குமெண்ட்ஸ்லேயே வந்து சந்தீப் குமார் நேம் தான் இருக்குங்க. இன்கம் டேக்ஸ் வந்து இன்கம் வந்து ஒன் லேக் எபோவ் ஒன் மந்த்துக்கு. சிஸ்டர் வந்து ரெண்டு பேரும் மேரீடு. கம்பெனி ஈரோடு டிஸ்ட்ரிக். அதாவது Company Erode district. Second sister married a doctor from Nagercoil, settled in U S A. The having house in Chennai. Father retired assistant commander, அதாவது அசிஸ்டன்ட் கமாண்டராக இருக்காரு. நல்ல ஒரு very settled and well educated person. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பையன் நல்லா ஸ்டைலாக இருக்கான். செவ்வாயில் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க ஜாதகம் பார்க்குறது கூட வேண்டாம், பூ வச்சு கேட்டாலும் ஓகேங்கிறாங்க. அதனால் ஏன்னா டேட் ஆஃப் பர்த்தும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுங்கும் போது ஓரளவுக்கு பார்க்க வேண்டியதில்லை, பூ வரன் கேட்டே கட்டிக்கலாம். திருமண அமை அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ச இதை வந்து அனைவருக்கும் நாடார் சொந்தங்களுக்கு பகிர்வு. வாழ்க வளமுடன்.